வரகாத்து. வணக்கம். நாங்கள் இன்றைக்கு அந்த கூட பெண்கள் வந்து கதைக்கிற ஒரு ஒரு சந்தேகமான சில விடயம் ஒன்று கதைப்போம். அதாவது இப்போ மாதவிடாய் வரல, வராததால வயிறு ஊதி போயிருக்கு. மாதவிடாய் வராததால வயிறு ஊதிருக்கு, கஷ்டமா இருக்கு. மாதவிடாய் வர வைக்க குளிச்சுதாங்க. இது காமன் ப்ராப்ளம் உண்டு, கேள்விப்பட்டிருப்பீங்க என்ன? நார்மலா நார்மலாக நாட்கள் இப்போ பீரியட் நிற்கிறார்கள் இருக்கு. ஐம்பது வயசுக்கு பிறகு அல்லது நாற்பத்தெட்டு வயசோட மாதவிடாய் நிற்கிறார்கள் இருக்கு. அது நம்மளுடைய உடம்புல அது இயல்பாக நடக்கிறது. ஹார்மோன்கள் அந்த சுரப்பெல்லாம் அப்படியே வத்திட்டு போகக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக நிற்கும். இது நான் சொல்றது நார்மலாக பீரியட் வந்தாக்கள் டிலே ஆகுறது. இப்போ மூன்று மாசமா வரல, ஆறு மாசமா பீரியட் வரல அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு டிலே ஆனால் பயப்படுறது. இப்போ அதில் வந்து மெரி பண்ணி ப்ரெக்னென்ட்னு சொல்லிச்சேன்னா நாம செக் பண்ணி பார்ப்போம். யூரினை செக் பண்ணி பார்த்து ப்ரெக்னென்ட்னாலும் பீரியட் வராது. அது அறிகுறிகள் எல்லாம் இருக்கும், அதை வச்சு நாங்கள் கண்டுபிடிக்கலாம். இப்போ ப்ரெக்னென்ட் இல்லை, பீரியட் வருது இல்லை, சரிதானே? அப்போ அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. முதலாவது நாம் என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னா, பீரியட் வரலன்னா நம்ம பயப்பட தேவையில்லை. முதலாவது பீரியட் வர வைக்கணும்னு சொல்லி நாம ஓடி தெரிய தேவையும் இல்லை, அதுக்கு மருந்து எடுக்க ஓடி தெரியவும் கூடாது, சரிதானே? இப்போ பீரியட் வரலன்னா ஒரு நல்லது தானே? ஏன்னு சொல்லுங்க, ரத்த இழப்பு ஒன்றும் இல்லை. என்ன இப்போ ஒரு ஒரு மாதவிடாய் வரக்குள்ள ஒரு எண்பது நூறு மில்லி ரத்தம் இழக்கப்படுது. அப்போ நம்மட நார்மலாகவே பெண்களுக்கு ஹீமோகுளோபின் குறைய பத்து, பத்து தசம் அஞ்சு, ஒன்பது தசம் அஞ்சு, அப்போ ஹீமோகுளோபின் காணா. அப்போ அதுக்கு நம்மளுக்கு அல்லாஹ் தஆலாவோட ஏற்பாடு தெரியாது. பீரியடை டிலே பண்ணினா உங்களோட பிளட் லாஸ் கொண்டு வராது. சில ஹீமோகுளோபின் குறைஞ்சாக்களுக்கு மாதவிடாய் வாரது சில டைமுகளில் இயல்பாகவே டிலே ஆகும். அது நம்மளுக்கு நன்மை செய்யறது தான். என்ன இப்போ ஹீமோகுளோபின் குறையிறதுக்குள்ள பீரியட் மந்தம் நடக்கும், இன்னும் கடும் அவதி அதிகம், தலை சுற்றி வரும், மயக்கம், களை. என்ன ஹீமோகுளோபின் ஸ்டோர்ல நேரத்துடையும் குறைய பீரியட் வார அந்த அந்த நாலஞ்சு நாளும் கடுமையாக கஷ்டப்படுவாங்க. ஒரே தலை சுத்து, ஏன்னா ப்ரெஷர் குறையும், ரத்த இழப்பை தாங்க இல்லாமல் இருக்கும். அப்போ அதுக்கு இயல்பாகவே சில ஆட்களுக்கு வந்து பீரியட் வந்து டிலே ஆகும். அது ஒரு காரணம். வேறு பல காரணங்களாலேயும் பீரியட் டிலே ஆகும். உதாரணத்துக்கு அந்த பொலிசிஸ்டிக் ஓவரியன் டிசீஸ்ன்னு சொல்றது, பிசிஓடின்னு சொல்லி, அதாவது எங்களோட கர்ப்பப்பை முட்டைப்பயிரி தானே, கருமுட்டை வார முட்டைப்பையில வந்து பொக்களங்களை போல அதுல சில சில நெறிகள் மாதிரி வார, அது பொலிசிஸ்டிக்னு சொல்ற பல அந்த தண்ணி கட்டி கட்டிய மாதிரி இருக்கும். அது வந்து நார்மலா சில ஆட்களுக்கு இருக்கு, அந்த கொழுத்தாக்களுக்கு கூட வார ஓவர் வெயிட், அதாவது எங்களுக்கு இருக்க வேண்டிய உயரத்துக்கு இருக்க வேண்டிய வெயிட்டை விட கூட வெயிட் இருந்தா அந்த கொழுப்பு என்ன செய்யும் சொல்லிச்சுன்னா முட்டைப்பையை வளைச்சி அடைச்சிருக்கும் சில ஆட்கள். அடைச்ச உடனே அந்த கருமுட்டோட சுவர் வந்து தடிப்பு மாதிரி. அப்ப அது வந்து கருமுட்டை மாதம் மாதம் வராது. சில ஆட்களுக்கு அப்ப அதால மாதம் வரா வராதால மாதவிடாய் நடக்க மாட்டாங்க. சில ஆட்களுக்கு நான் சொன்ன மாதிரி அந்த பொலிசிஸ்டிக் ஓவர் இருக்கிற இப்போ அவங்க அவங்களுக்கும் வந்து மாதவிடாய் வந்து டிலே ஆகும், சரிதானே? இப்போ அதுக்கு நாம வேற வைக்கணும்னு சொல்லி நீங்க பிள்ளையா நினைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒவ்வொரு மாதம் வராட்டி நம்மளுக்கு ஒவ்வொரு மாதம் வர கழிவு ரத்தம் எல்லாம் வகுத்துல தேங்கி வயிறு வீங்கின மாதிரி சொல்லி நினைக்கிறது. அது போல மாதவிடாய்ங்கிறன்னு சொன்னா கர்ப்பப்பயிறு சுவர் மாதத்துக்கு ஒருக்கா புதுப்பிக்கப்படுறது. கர்ப்பப்பயிறு சுவர் உள்பக்கம் இந்த பட்டை கலர்ற மாதிரி, இப்ப சுவர்கள இதுகள் சிதம்புற மாதிரி கலந்துட்டு திருப்பி புதுப்பிக்கப்படுறது. சரியானே? இருபத்தெட்டு நாள் முப்பது நாளைக்கு ஒருக்கா அது நடக்கும், அது நார்மல். இப்போ உங்களுக்கு பீரியட் வரலண்டா கருத்து என்னன்னு சொல்லி சொன்னா, அந்த கர்ப்பப்பயிறு சுவர் சிதைவடையில்லை, உடையில்லை, கர்ப்பப்பயிறு சுவர் அப்படி ஏறி. சரியானே? அப்படி இருந்தா வராதானே. அப்ப நீங்க யோசிக்கப்பட அப்படி கலந்து வகுத்துக்குள்ள அதில் நிறைஞ்சி கட்டியா இருக்குன்னு நினைக்கப்படாது. அப்படி நடக்கிறதுல அப்படி உடைஞ்சா எப்படியும் வரும் பீரியட். அதால இதை தீர்மானிக்கிறது நம்ம உடம்புல இருக்கிற ஹோமோன், ஈஸ்ட்ரஜன் ப்ரொஜெஸ்ட்ரோன் ரெண்டு ஹோமோன் இருக்கு. அந்த ரெண்டு ஹோமோனும் டைமுக்கு டைம் அந்த குறைஞ்சி கூடும். அந்த ஈஸ்ட்ரஜன் கூடி ப்ரொஜெஸ்ட்ரோன் கூட கொள்ள இந்த மாதவிடாய் வாருது. சரியான? அப்ப அப்படி அது அதுல பாட்டுக்கு நடக்கும். அப்ப அது அந்த சைக்கிள் வந்து நடக்காம இருக்க கொள்ள உங்களுக்கு பீரியட் வராது. ஆகவே இந்த எண்ணத்தை நாம வந்து கைவிடணும். அதாவது பீரியட் வராதால் நம்மளோட வயிற்றுக்குள்ள இதெல்லாம் சேர்ந்து வயிற்றுல கட்டியாக்கும் அல்லது வயிறு வீங்கும், அதால நம்மளுக்கு திட்டு மூட்டை அருகி மூச்சு தட்டுறா பண்ணி அது வந்து சைக்காலஜிக்கலா நம்ம விரலியேண்டி நினைச்சு அப்படி என்ற தலை வாருது. சரி, இப்ப சில ஆட்கள் சொல்லுவாங்க டாய்லெட் போகல ரெண்டு மூணு நாள் வயிறு டம் இருக்கு திட்டு முன்னு, அது ஒரு அது ஒரு ஃபீலிங். ஒழுங்கா சாப்பிடாட்டி டாய்லெட் வராதானே. இப்ப தண்ணி மட்டும்தான் குடிச்சிட்டு இருக்கிற ஒரு ஆளுக்கு மலம் தான் வராது, யூரின் தான் போகும். இப்போ சின்ன பிள்ளைகளுக்கு வந்து சில தாய்மார் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, மூணு நாலு நாள்ல டாய்லெட் போகல சார், வயிறு ஊதுனா அப்படி இருக்குது. என்ன பா கொடுக்குங்க பிள்ளைக்கு? பால். ரெண்டு மாசம் ஒரு மாதம் அவ பால் குடிச்சா என்ன போகணும்? சூ தான் போகணும், யூரின் தான் போகணும். இந்த நீர் தானே. மலம் வாரத்துக்கு சோறு கொடுத்தியா பிள்ளைக்கு? இல்லையே. போஞ்சி கொடுத்தியா, கத்திரிக்காய் கொடுத்தியா, தக்காளி பழம் கொடுத்தியா, அது இது வேற மரக்கறி கொடுத்தியா? இல்லையே. ஆகவே நாங்க வந்து அது நாம பிள்ளையாக நாம நினைக்கிறது கற்பனை பண்ணினா அந்த வயிறு ஊதுன மாதிரியும் திட்டுமுட்டு மாதிரி இருக்கும். ஆனா அந்த பீரியட் வராதாக்களும் சில டைம்கள் இந்த ப்ரொஜெஸ்ட்ரோன் ஹோம் அந்த பீரியட் வாரத்துக்கு முதல்ல சில சிம்டம் கொஞ்சம் இருக்கு. இப்போ பீரியட் வரப்போகுதான்னு சொல்லிச்சுன்னா உடம்புல வந்து அந்த ஒரு ப்ரொஜெஸ்ட்ரோன் ஹோமோன் நல்லா கூடி உடம்புல நீர்த்தன்மை ஒன்று கூடுற, உடம்புல நீர் கூடும். நீர் கூடினோன்னா உடம்பெல்லாம் இறுக்கமாகும், டைட் ஆகும். அதாவது முகம் வீங்கினாப்பில் இருக்கும், உடம்பு டைட்டா இருக்கும், டென்ஷன் வரும், கோபம் வரும். இப்போ சில பெண்களை வந்து மதிக்கிற அப்படித்தான். இப்போ நான் இது வந்து இப்போ கணவன்மாருக்கு ஒரு மெசேஜ் வந்து சொல்றேன். என்னென்னு சொல்லிச்சுன்னா, அதாவது நாம சில டைம்ல வீட்டை மனைவி வந்து கொஞ்சம் கோவப்படுறா, டென்ஷனா இருக்கா, டல்லா இருக்கா, டிப்ரெஷன் மாதிரி அந்த சிரிப்பு இல்லை, ஒரு இதா இருக்கான்னு சொல்லிச்சுன்னா பீரியட் வேற போகணும் மதிச்சிடணும். சரியானே? அப்ப வேற எந்த காரணமும் மூஞ்ச நீட்டிட்டு இருக்கான்னு சொல்லி நாம ஏசை இந்த கண்டுபிடிக்க தேவையில்லை. அதாவது அது ஹோமோன் இயல்பு. அதாவது ப்ரொஜெஸ்ட்ரோன் ஹோமோன் அந்த பீரியட் வார டைமு கிட்ட நெரு நல்லா கூடும். கூடின உடனே உடம்புல நீரெல்லாம் கூடி ப்ரெஷர் நார்மல் ப்ரெஷரோட ஒரு பத்து பத்து கூட இருக்கும். அதால உடம்பு வந்து ப்ரெஷர் ஆகும். அப்போ அதை சொல்றது ப்ரீ மென்சுவல் டென்ஷன் சொல்றது. அந்த மென்சுவல் பீரியட் வாரத்துக்கு முதல்ல வார டென்ஷன். இப்போ சில டைம்ல ஆக்களுக்கு பிரஸ்ட் எல்லாம் டைட் ஆகும், டைட் ஆகும் இருக்க மாதிரி இருக்கும். அப்போ மூச்சு தட்டுற மூச்சு எடுக்க கஷ்டமா இருக்கும். அந்த அந்த இதுதானே அது. அப்புறம் பீரியட் வந்தோடனே உடம்புல இருக்கிற நீரெல்லாம் அப்படியே வெளியே போன உடனே பாடி ரிலாக்ஸ் ஆகிடும். சரியானே? அது இயல்பாக நடக்கிற செயற்பாடு. என்னன்னு சொல்லிச்சுன்னா அந்த பீரியடால வார இழப்பை உடம்பு தாங்கணுமே, அதுக்கு நீரை கொஞ்சம் பிடிச்சு கொள்ற. அந்த கடைசி பீரியட்ல நீரை கொஞ்சம் உடம்பு வச்சுக்கொள்ற தன்மையான அது. வச்சிட்டு இருந்தா தானே உங்களுக்கு அந்த இழப்புக்கும் திடீர்னு அப்புறம் உங்களுக்கு மயக்கங்கள் தலை சுத்துதல் வராது. சரிதானே? அப்ப அது வந்து இயல்பாக நடக்கிறது. இப்போ ஆகவே அது அந்த அது பீரியட் வராத ஆக்களுக்கு கொஞ்சம் டிலே ஆகிற ஆக்களுக்கு இப்படியான சில இயல்புகள் இருக்கும். அது ஒரு காரணமா இருக்கும். அவங்க நினைக்கிற பீரியட் வந்துட்டுனா நமக்கு ஆஹ் நெல்லாயிரம் சொல்லித்தான் டாக்டர் மாதிரி சந்திச்சு பீரியட் வாரத்துக்கு டேப்லெட் கேட்கறது. சரிதானே? ஆகவே நாம அதுக்கு பெருசா அவதிப்பட தேவையில்லை. இந்த விர வைக்கணும்னு சொல்லி சில ஆக்கள் அந்த சைக்கிளை செட் பண்றதுக்கு வந்து டேப்லெட்லாம் பாவிக்கிறேன். அது வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ், அதாவது பீரியட்ஸ் வந்து அடிக்கடி போகுது, ஒரு மாதத்துக்கு ரெண்டு தரம் மூணு தரம் போகுதுன்னு சொல்லிச்சுன்னா நாங்க அதுக்கு ஒழுங்குபடுத்துறதுக்கு டேப்லெட் பாவிக்கணும். ஏன்னா கூட பிளட் போனா உடம்புல இருந்து நம்மளுக்கு அது ஏலா போகும். அது அப்ப அதுக்கு ஒழுங்குபடுத்துறதுக்கு ட்ரீட்மெண்ட் ஹார்மோன் பில்ஸ்கள் இருக்கு, அதை வந்து சைக்கிளை ஒழுங்குபடுத்துறதுக்குன்னு தருவாங்க. ஆகவே நாங்க சில விடயங்களை வந்து நாம ஃபோர்ஸ் பண்றதால சில டாக்டர்ஸ் வந்து அதை எழுதி தருவாங்க பீரியட் வேற வைக்கிறதுன்னு சொல்லி. சரியான? அதெல்லாம் வந்து ஹோமோன் பில்ஸ்கள் கூடுதலாக வந்து ஹோமோன் பில்ஸ்கள் அதிகமாக நாங்கள் பாவிக்கிறதுல நாங்கள் தவிர்த்து கொள்ளணும். என்ன உங்களுக்கு தெரியும், அந்த பிரஸ்ட் கேன்சர் மார்பக புற்றுநோய்கள் ஏற்படுறதுக்கு ஹோமோன் பில்ஸ்களை அடிக்கடி பாவிக்கிறது, ஒழுங்குமுறை இல்லாமல் எடுத்து பாவிக்கிறது எல்லாம் இருக்கு. இப்போ சில ஆட்கள் ஃபார்மசிகள்லேயே போய் பீரியட் வாங்குற வாங்க வேற வைக்கிற டேப்லெட்னு சொல்லி வாங்கி குடிக்கிறது. அப்படி அடிக்கடி நாம குடிக்கப்படாது. டாக்டர் அட்வைஸோட சில விஷயங்களை செய்யணும். அடுத்து சிலது வந்து இயல்பாகவே நடக்கும். சரியானே? அடுத்து நான் சொல்றது தான், அந்த பீரியட் கூட போகுதுண்டா கட்டாயம் நாங்கள் வைத்தியம் செய்யணும் உடனே. ஏண்டா கூட போனால் நம்மளுக்கு குருதி இழப்பு வரும். அப்போ அதால நம்மளுக்கு அனீமியா ரத்த சோகை ஏற்படலாம். அடுத்து என்ன காரணம்னு பார்க்கறதுக்கு ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்க, மற்ற டெஸ்ட்டுகளை பண்ணி பார்ப்பாங்க. கூட பிளட் போனால் கூட பிளட் மாதவிடாய் டிலே ஆகுதுன்னா அதுக்கு பெருசாக குழப்ப தேவையில்லை. அதுக்கு நீங்கள் ஆறுதலாக அது வரும் த்ரீ மந்த்ஸுக்கு. சில ஆட்களுக்கு சைக்கிளே த்ரீ மந்த்ஸுக்கு ஒருக்கா தான், அதுக்கு ஒரே பண்ண தேவையில்லை. சில ஆட்களுக்கு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா தான் வரும், அது பிரச்சனை இல்லை. நம்ம ஒண்டா ஸ்கேன் பண்ணி பார்த்து போட்டு டாக்டர் சொல்வார், உங்களுக்கு இந்த உங்களோட உடல் வெயிட்டை குறைங்க அட்வைஸ் கொடுப்பாங்க. உங்களோட ஓவர் வெயிட்டால தான் இந்த பீரியட் டிலே ஆகுது, வெயிட்டை குறைக்கிறதுக்குரிய ட்ரீட்மெண்ட்கள் தருவாங்க. சில ஆட்களுக்கு மெட்ஃபார்மின்ங்கிற டேப்லெட் கொடுப்பாங்க அந்த வெயிட்டை குறைக்கிறதுக்கு. பிறகு அந்த சுகருக்கு பாவிப்பாங்க மெட்ஃபார்மின் டேப்லெட். அது வந்து பல நன்மைகள் இருக்கு, சுகருக்கு மட்டும் இல்லை. அது கர்ப்பமாதாக்களுக்கு கர்ப்பம் உண்டாகிறது, கருமுட்டை உருவாக்குறது, மாதவிடாய் ஒழுங்கு இல்லாதாக்கள் மாதவிடாய் ஒழுங்குபடுத்துறது, வெயிட் எங்களோட பாடியில இருக்கிற எக்ஸ்ட்ராவாக இருக்கிற கொழுப்பை கரைச்சி பாடி வெயிட்டை மெயின்டைன் பண்ணுறது, இப்படி பல நன்மை இருக்கு. சுகரை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இந்த நன்மைகளும் இருக்கு. சாதாரண ஆட்களுக்கும் அதை கொடுக்கலாம். கொடுத்தாலும் பெரிய அளவுல சுகரை அவங்களுக்கு குறைச்சி சீனியை குறைச்சி மயக்கமாக்குற அப்படி ஒரு பிரச்சனை ஒன்றும் இல்லை. அது வந்து ஸ்மூத்தாக குறைக்கும். அப்போ அது மெட்ஃபார்மின் சில ஆட்கள் பயப்படுற, இதை போடலாமா, சீனிக்காராக்களுக்கு கொடுக்குற குளிசையே இதை போட்டால் நம்மளுக்கு சீனி குறைஞ்சி மயக்கம் வந்துருமான்லாம் யோசிக்கிற, அப்படி ஒன்றும் நடக்காது. அது அந்த ஃபெட்டை தான் குறைக்கிறது. அதால தான் அந்த சுகர் வந்து எக்ஸ்ட்ரா சுகர் போய் ஒழிச்சிட்டு இருக்கிற இடம் தான் ஃபெட். அப்போ ஃபெட்டை குறைச்சா ஆட்டோமேட்டிக்கலாக உங்களோட சுகர் கண்ட்ரோலுக்கு வரும்ன்றதால மெட்ஃபார்மின் கொடுக்குறேன். அப்போ அதனால அப்படி டேப்லெட்டுகளை பாவிச்சு அதை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. நாம கூடுதலாக இதை பற்றி டென்ஷன் ஆகி பெரிய ஒரு வைத்தியத்துக்கு ஓடி தெரிய தேவையில்லை. சரியானே? டாக்டர் சொல்கிற அட்வைஸை கேட்டு நடந்தோம்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கும் அது பீரியட் வராதுங்கிறது ஒரு பெரிய இஷ்யூவாக வராது. ரைட், இவ்வளோ போதும் இந்த இதுக்கு. நான் நினைக்கிறேன் சில சந்தேகங்களும் உங்களுக்கு இருந்திருக்கும் அது.